இது popcorn. நான் சிவராமன், உடன் ஜோதிட ஆய்வாளர் ஆனிலை பாலகிருஷ்ணன். வணக்கங்க. ஒரு ஜோதிடம் தொடர்பான ஒரு கேள்விங்க. இப்ப நாட்டுல பல பேர் வந்து ஜோதிடம் பாக்குறாங்க, நிறைய பேர் பாக்குறாங்க.
கேளுங்க. ம் ம் ம்
அதே போல நிறைய ஜோதிடர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட ஜோதிடம் பாக்குறவங்க அடுத்தடுத்து தங்களுக்கு சாதகமான ஒரு ஜோசிய பலன் சொல்றவர்கிட்ட தேடி தேடி ஓடி போய் பாக்குறாங்க. இதை வந்து ஜோதிடம் பலிப்பதில்லை, அதனாலதான் அடுத்தடுத்து போறாங்கன்னு எடுத்துக்கலாங்களா?
ம் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கான காரணங்கள் என்னங்கிறது தெளிவாக சொல்றேன். ஜோதிடம் பலிப்பது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இதுல வாய்ப்பே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க ஜோதிடம் சரியான முறையில பலிக்கும். இதுல வந்து உங்க கேள்வியிலேயே ஒரு பதில் இருக்குங்க. அவங்க உங்க தேடலுக்காக ஜாதகம் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பதில் கிடைக்காதுங்க. ஜாதகத்துல நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்க தான் போகணும். நம் ஜாதகம்னா நம்மளுடைய சாதகம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகம் பார்க்கறதுக்கு போகணும். இப்ப நான் ஒரு விஷயம் செய்யலாமா, இந்த நேரத்துல இந்த விஷயம் செய்தால் சரியா இருக்குமா அப்படிங்கிற கேள்விக்கு தான் நம்ம போக முடிஞ்சு, நான் இந்த விஷயம் செய்ய போறேன் அதுக்கு எனக்கு நல்ல பதில் சொல்லுங்க அப்படின்னா அதுக்கு பதில் எவ்வளவு பெரிய கெட்டிக்கார் ஜோதிகார் சொன்னாலும் அங்க வந்து ஜெயிக்காதுங்க. இங்க என்ன ஜாதகத்துல விஷயம் இருக்கோ அதை மட்டும்தான் அங்க சொல்லணும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜோதிடம்ங்கிறது வந்து பார்த்தோம்னா கால நேர அளவு. அது சொல்ல போனா ஒரு சயின்ஸ், ஒரு மேக்ஸ் தான், அது கணக்கு தான். அந்த கணக்கு வந்து நமக்கு தெளிவான முறையில அங்க இருக்கணும். அந்த கணக்கு எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒருத்தங்க வந்து பிறக்கிற நேரம் வந்து நமக்கு தெளிவான நேரத்தை நமக்கு கொடுக்கும் போதுதான் அந்த நேரம் வந்து நமக்கு சரியா அமையுங்க. இப்ப அந்த நேரம் வந்து நமக்கு சரியா அமையல. இப்ப நமக்கு இப்ப வந்து காலகட்டத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து தெளிவா வந்து பிறந்த நேரத்தை கொடுத்துருவாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்ன பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தை தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன உள்ள டைம் தான் நம்ம கொடுத்துருப்பாங்க. சில பேர் சரியாவும் கொடுத்துருப்பாங்க. அந்த இதுக்கு நம்ம தகுந்த நம்மகிட்ட வந்து ஒரு டாக்டரோ நர்ஸோ கரெக்டா வந்து காலைல பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆவணி மாசங்க. இந்த ஆவணி மாசம் விடிய காலையில ஒரு 5 மணிக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த 5 மணி குழந்தை பிறக்குது அப்படின்னா கடக லக்னங்க. அந்த லக்ன புள்ளி வந்து நம்ம கரெக்டா கிடைக்கணும். அந்த 5 மணிக்கு பிறந்ததுன்னு சொல்லாம அவங்க வந்து ஒரு 5:30க்கு பிறந்து சொன்னாலோ 5:15க்கு பிறந்து சொன்னாலோ 4:45க்கு 50ன்னு சொன்னாலோ அதுல இருந்து நமக்கு டைம் எடுத்து வரும்போது பார்த்தோம் அப்படின்னா சில பலன்கள் கட்டாயம் மாறத்தான் செய்யுங்க.
இப்ப ஒரே ஜாதகத்துக்கு பல்வேறு பலன்கள் பல்வேறு ஜோதிடர்கள் சொல்ல காரணம் என்னங்க?
இப்ப வந்து ஜோதிட முறைகள் நிறைய இருக்கு. இப்ப வந்து பார்த்தா பராசரம் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலா நிறைய பேர் பாக்குறது அது பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சில பேர் பார்த்தோம்னா டிஎன்ஏ முறையில இப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில பேர் பாத்தீங்க அப்படின்னா நாடி முறையில இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து கிட்டத்தட்ட இதுல நிறைய முறைகள் இருக்குதுங்க. ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட முறைகள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட இப்போ ஒரு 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 50 வகையான ஒரு முறையில இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒரு விஷயத்தை கையாண்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்கவுங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் பலன் மாறும், கட்டாயம் மாறும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரே ஒரு விஷயம், ஒரு உணவு சம்பந்தமான விஷயத்தை நம்ம கையில எடுத்துக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பருப்புங்கிறது ஒண்ணுதான். ஆனா யாரு எத்தனை 50 முறைகளாக இருந்தாலும் அந்த செவ்வாய் எடுத்துட்டோம்னா அந்த இதுக்குண்டான சப்ஜெக்ட் ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொருத்தரும் எடுக்கக்கூடிய நிலைகள் வந்து மாறும். இப்ப சமையல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சமையல்ல வந்து யாரு பயன்படுத்தினாலும் அவங்களுக்கு வந்து எல்லாரும் ஒரே பொருளை தான் பயன்படுத்துவாங்க. ஆனா அவங்க கை பக்குவம்னு இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சுதான் அதை வந்து நீங்க வந்து அதனுடைய சிறப்புகள் அமையும். சுவையா அமையறதும் சுமாரா அமையறதும் அது அவங்களுடைய இதை வச்சு பொறுத்து அமையுங்க. ஜோதிடம்ங்கிறது வந்து நம்ம கணிக்கிறது ரொம்ப தெளிவான நேரம் நமக்கு கிடைக்கணும், தெளிவா கணிக்கணும். அப்பதான் அது வந்து நமக்கு தெளிவான ஓரளவுக்கு அவங்க வர்றவங்களுக்கு சொல்ல முடியும். இதுல இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நமக்கு வந்து கடக லக்கணத்துல விடிய கால பிறக்கிறாங்க. இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாசம், சிம்ம மாசம் சொல்லக்கூடிய அந்த மாசத்துல சூரியன் வந்து அவர் ஆட்சியா இருப்பாங்க. இதே சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியாகவும் மகம் ஒன்னாம் பாதத்துல ஆட்சியாகவும், அதே நவாம்சம் பார்த்தோம்னா அது உச்சமா மாறிடுவார். அதே சூரியன் வந்து ஆட்சியா தான் இருப்பாரு, பூரா மூணாம் பாதத்துக்கு வந்தாலும் நிச்சயமாயிருவார் அந்த நவாம்சத்துல. அப்ப ரெண்டாம் அதிபதி பலமா இருக்காரா பலம் இல்லாம இருக்காரா அப்படிங்கறத நம்ம கொஞ்சம் நுட்பமா பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பலனை சொல்லணும். ஒருத்தவங்க பொருளாதாரத்துக்கு மெயினா இன்னைக்கு எல்லாம் 90% வந்து பொருளாதாரத்தை தான் பேலன்ஸ் பண்ணி வந்து கேட்பாங்க. நான் இன்னைக்கு இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும், இது கிடைக்குமா அது கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த பொருளாதாரமும் தொழில் ஸ்தானமும் இருவரும் சேர்ந்து எந்த இடத்தை அவங்க கோஆர்டினேட் காமிக்கிறாங்கிறத நம்ம பார்த்தோம்னா தான் அந்த தொழிலை எடுத்து அதுல வருமானத்தை வாங்கி ஜெயிக்க முடியும். இதை விட்டு நான் ஒண்ணு செய்யறேன் இது சப்போர்ட் பண்ணுமான்னு கேட்டா அதுக்கு ஜாதகம் பதில் கிடையாது. அது அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம். அது ஜாதகத்துல போய் திணிச்சுக்கிட்டு அது என்ன நிறைய பேர் வந்து கேட்டதுக்கு நீங்க செய்யுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காக சொல்லியிருப்பாங்க. அந்த காரணத்துல அது பழிக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்ப முழுமையா ஒரு எத்தனை சதவீதம் எந்த வகையான ஜோதிடம் பார்த்தாலும் எத்தனை சதவீதம் பலிக்கும் அப்படின்னு சொல்ல முடியுங்களா?
இது வந்துங்க முழுக்க முழுக்க ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு விஷயம் பலிக்கணும் அப்படின்னா இப்ப எந்த தொழிலா வேணா இருக்கட்டுங்க. இப்ப வருமானம்ங்கிறது 2ஆம் இடம், லாபம்ங்கிறது 11ஆம் இடம், தொழிலுங்கிறது 10ஆம் இடம். இது மூணும் சேர்ந்து எந்த இடத்தை கோணீர் காமிக்குங்கிறத பார்த்தோம்னா இப்ப ஜாதகமே சொல்றாங்க, ஒருத்தர் கும்பல் நிறைய போகுது, சூப்பரா சொல்றத கும்பல் கம்மியா போகுது அப்படின்னா அவருடைய அந்த நேரத்து தசா புத்திகள் அமைப்புகள் கிரகம் அமைஞ்சது நல்லா இருக்கு, அதனால அங்க போயிட்டு இருக்கு அவர்கிட்ட. இப்போ ஒருத்தர் சுமாரா நல்ல விஷயம் உள்ள ஒரு சுமாரா போயிட்டு இருக்கு அப்படின்னா அவருக்கு நேரங்காலங்கள் இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு நிதானமா இருக்கு. அதனால அங்க வந்து அவருக்கு வந்து அந்த தொழிலோ அந்த அமைப்போ, நான் ஒரு பொதுவா ஜாதகா சொல்ல வர்றேன். இதுல அவங்களுடைய நேரங்காலங்கள் வந்து இப்ப ஜாதகம் சொல்றவருக்கே நேரங்காலங்கள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் இருந்தால் மட்டுமே அவருக்கே கும்பலுக்கு. ஆனா அவர் சொல்றது பூரா பழிக்குமான்னு கேட்டா அதுல சில பேர்த்துக்கு கொஞ்சம் முரண்பாடா தான் இருக்கும், அத்தனை பேர்த்துக்கும் பழிச்சிடாது. சுமாரா சொல்றவங்க தான் சரி, அந்த கும்பல் நல்ல வித்தை தெரிஞ்சவங்க கும்பல் கம்மியா போனாலும் சரி, வித்தை முன்ன பின்ன தெரிஞ்ச கும்பல் நிறையா போனாலும் சரி, இல்லை வித்தை நிறையா தெரிஞ்சு அவங்களோட கும்பல் நிறையா போனாலும் சரி, அவங்களுடைய அமைப்புகளை பொறுத்து தான் அங்கே போய் சேருங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தா 100%ங்கிறது வந்து இறைவன் மட்டும்தான் தர முடியும், மனிதனால் தர முடியாது. அப்படியே அந்த இடத்துல அவங்க சொல்லி இது நடக்குதுன்னா அங்கே இறைவன் ஏதோ ஆட்கொண்டு அவங்க அனுகிரகம் பண்றாரு, அதனால அந்த விஷயத்துல அந்த காரியம் நடக்குது. இதுதான் வந்து விசுத்தமான உண்மை.
மிக தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
ம்.